அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டுங்கண்ணா. நல்லா ரோடு ஃபேஸ் வந்துருங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதினஞ்சு அடிக்கு மேலே வந்துருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஜலமூலில் ஒரு போர் இருக்குங்கண்ணா. சர்வீஸ் மட்டும் இல்லைங்க. சர்வீஸ் எழுதி கொடுத்தா வாங்கிக்கலாங்கண்ணா. இது கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன கோசங்கண்ணா. நம்ம நம்பியூர் டு கொளப்பலூர் ரோடு கோசனத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்கண்ணா. இந்த இன்னொரு இதுக்கு இன்னொரு தடம் இருக்குதுங்கண்ணா. திட்டமலைலேருந்து உள்ளே வந்துக்கலாங்க. திட்டமலைலேருந்து வந்தால் தார் ரோடு தாங்க. அது திட்டமலைலேருந்து வந்தால் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்கண்ணா. இடம் பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. ரோடு ஃபேஸ் நூற்றி பதினஞ்சு அடிக்கு மேலே வந்துருங்க. ஒரு இடத்துல ஒரு போர் இருக்குங்க. சுற்றியுமே தோட்டம் தான் இருக்குங்கண்ணா. இல்லை தென்னை ஓட்டிருக்குறாங்க சார், வாழையும் வச்சுருக்கிறாங்கண்ணா. விவசாயத்துக்கு ஏற்ற பூமிங்க. ஒரு சின்ன அளவு பட்ஜெட்டில் ஒரு தோட்டம் மாதிரி போட்டு இருந்துக்கலான்னா இடம் அருமையான இடங்க. மண்ணும் நல்ல மண்ணுங்க. இதில் குறைன்னு பார்த்தீங்கன்னா குபேரமலைக்கு கொஞ்சம் தள்ளி ரோடு குத்தல வருங்கண்ணா. பட் அதுவும் நமக்கு வந்து தள்ளி குபேரமலை தள்ளி தான் வருங்க. கேட் போட்டு யூஸ் பண்ணிக்கலான்னா பண்ணிக்கலாங்கண்ணா, பிரச்சனை இல்லைங்க. இடம் நல்லா தான் இருக்குதுங்க. வாஸ்து இடம் நல்லா இருக்குங்க. அந்த ரோடு குத்தல் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனைங்க. அது கூட குபேரமலை தள்ளி தான் வருங்க. இது பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறேங்கண்ணா. இது டோட்டலாக அந்த தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டு சேர்ந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. பட் விலை ரொம்பவுமே குறைய வாய்ப்பு இருக்குங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்காங்கண்ணா. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.